ஒரு காலத்துல ஒரு அழகான ஊர்ல கேசவா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு அந்த ஊர்ல சின்னதா ஒரு வயல் இருந்துச்சு. அந்த வயல்ல அவன் காய்கறி தோட்டத்தை வளர்த்துக்கிட்டு இருந்தான். அதுல வந்த வருமானத்துல தான் 2 பசுமாட்டையும் அதே மாதிரி ஒரு காளை மாட்டையும் வாங்கி வச்சிருந்தான். சின்ன வயசுலயே அப்பா அம்மா 2 பேரும் இறந்து போனதுனால அவன் மட்டும்தான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தான். அப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிற அவனுக்கு ஒரு கல்யாண சம்மந்தமும் வந்துச்சு. கேசவனுக்கும் யாரும் இல்லைங்கிறதுனால கல்யாணம் பண்ணி ஒரு குடும்பம் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சான். ஒரு நாள் கேசவா அவனுடைய வயல்ல விளைஞ்சிருக்கிற தக்காளி பழத்தை எல்லாத்தையுமே பிச்சு கூடையில போட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ கூடையில இருக்கிற அந்த தக்காளி பழத்தை வித்து கிடைக்கிற பணத்துல கல்யாணத்துக்கு புது துணியெல்லாம் வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்பதான் ஊரோட ஜமீன்தாரரும் அவர் கூடவே இன்னும் சில பேரும் அங்க வந்தாங்க. ஐயா வாங்கய்யா, என்ன எல்லாரும் ஒன்னா வந்திருக்கீங்க? தக்காளிக்கு பேரம் பேச வந்திருக்கீங்களா? உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் இருந்துச்சு கேசவா, அதனாலதான் உன்னை தேடிக்கிட்டு நான் வயல்கிட்டே வந்துட்டேன். சொல்லுங்கய்யா. உங்க அப்பா அவர் இறக்குறதுக்கு முன்னாடி என்கிட்ட 50,000 ரூபாய் கடனா வாங்கியிருந்தாரு. அந்த கடனை தீர்க்க முடியலன்னா இந்த வயலை எனக்கு சொந்தமாக்கிக்க அவரு சொன்னாரு. ஆனா இத்தனை நாளாயும் நீ கடனை தீக்கல, அதனால இந்த வயலை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா எழுதி கொடுத்த அந்த கடன் பத்திரத்தை கேசவா கிட்ட ஜமீன்தார் காட்டினாரு. கேசவா அதை படிச்சு பார்த்து அப்படியே ஸ்டன் ஆகி நின்று போயிட்டான். இத்தனை நாளா நீயா வருவேன்னு எதிர்பார்த்தேன், ஆனா நீ வரலைங்கிறதுனால தான் வேற வழி இல்லாம இப்ப வந்து விஷயத்த சொல்றேன். ஐயா, எனக்குன்னு இருக்கிறது இந்த ஒரே ஒரு வயல் தான். இதுல விவசாயம் செஞ்சுதான் நான் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த கடனை பத்தி எனக்கு தெரியாது, தயவு செஞ்சு டைம் கொடுங்க, இந்த கடனை தீர்த்துடுறேன் அப்படின்னு கேசவா கேட்டப்போ ஜமீன்தார் அவனுக்கு ஒரு ரூலை போட்டாரு. இங்க பாரு, 6 மாசத்துல நீ கடன் பணத்தை கொடுத்தாகணும். அது வரைக்கும் இந்த வயல் பக்கம் நீ வரவே கூடாது. கடன் பணம் மொத்தமா கொடுக்கற வரைக்கும் வயல் பக்கமே வந்துடக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. அப்போ கேசவா அது கேட்டு வருத்தப்பட்டாலும் கூட எப்படியாவது வயலை மீட்டிடலாம் அப்படின்னு சொல்லி கவலையா வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கடன் பணத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ அவன்கிட்ட இருந்த அந்த 2 மாடையும் ஒரு காளை மாடையும் பார்த்தான். வயலை உழுறதுக்காக தான் அந்த காளை மாட்டையே அவன் வாங்கியிருந்தான். ஆனா இப்ப வயலே இல்லை. அதனால அந்த காளை மாட்டை வளர்க்கறது அவனுக்கு தண்டமா தான் இருந்துச்சு. ஆனா 2 பசுமாடு இருந்துச்சு, அதோட பால் விற்கலாமே அப்படின்னு முடிவு பண்ணான். அப்படி யோசிச்சு கேசவா வீட்டுக்குள்ள போய் ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு வந்துட்டு பசுமாடு கொடுக்குற அந்த பாலை கறந்துகிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா அந்த பாலை எல்லாத்தையுமே 2 பால் கேன்ல ஊத்திக்கிட்டு ஊருக்குள்ள அதை விற்கிறதுக்கு கொண்டு போனான். கேசவா சத்தமா கத்துனான், பாலுமா பாலு, சுத்தமான மாட்டுப்பாலுமா அப்படின்னு அவன் எவ்வளவுதான் கத்துனாலும் யாருமே அவன்கிட்ட பால் வாங்க வரவே இல்லை. அந்த ஊர்ஜனங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னே தெரியல.
கேசவா ஊரெல்லாம் சுத்தி சுத்தி கத்தி கத்தி பால் வியாபாரம் நடக்கல அப்படிங்கறதுனால ரொம்ப சோகமா அங்கிருந்து வீட்டுக்கு திரும்ப வந்துட்டான். ஆனா உண்மை என்ன அப்படிங்கறது பாவம் அவனுக்கு தெரியாது. ஏற்கனவே ஜமீன்தார் ஊர் ஜனங்க கிட்ட போய் கேசவ விற்கிற பாலை நீங்க வாங்கவே கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. கேசவனோட பால் வியாபாரம் நல்லபடியா நடந்தா அவன் கடனை தீர்த்து அவனுடைய வயலை அவனுக்கே சொந்தமாக்கிப்பான் அப்படிங்கிற பயத்துலதான் ஜமீன்தார் அப்படி பண்ணிருப்பாரு. ஆனா கேசவா விடவே இல்லை. தினமும் பால் கறக்கிறது, அதை எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ள போறது. ஆனா ஊர்ஜனங்க யாருமே பாலை வாங்குறது கிடையாது. அதனால ரொம்ப வருத்தத்தோட அந்த ஊர்ல இருக்கிற ஒரு ஆத்துல அந்த மொத்த பாலையும் அவன் கொண்டு வந்து ஊத்திடுவான். அப்போ இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஆளு கேசவா கிட்ட வந்து அவன்கிட்ட இப்படி கேட்டாரு. ஏயா ஏயா அவ்வளோ பாலையும் தூக்கி ஆத்துல ஊத்துற அப்படின்னு கேட்டப்போ கேசவா, எங்க ஊஜனங்க யாருமே பால் வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க, அதனால வேற வழி இல்லாம இப்படி செஞ்சேன் அப்படின்னு அந்த ஆளுகிட்ட சொன்ன உடனே, இங்க பாரு, அந்த பாலை வீணாக்காத, எங்க ஊர்ல இந்த மாதிரி சுத்தமான பாலுக்கு டிமாண்ட் ரொம்ப அதிகம், அங்க வந்தா உனக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா பக்கத்து ஊருங்கிறது ரொம்ப தூரத்துல இருந்தது. அந்த ஊருக்கு போறதுக்கு கேசவன் கிட்ட வண்டி கிண்டி எதுவுமே இல்லை. அதனால சும்மா நிக்கிற அந்த காளை மாட்டை வித்து அதுல கிடைக்கிற பணத்துல அவன் ஒரு பைக் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணான். அந்த காளை மாட்டை விற்கிறதுக்காக அவன் மார்க்கெட்டுக்கு கூட்டிட்டு போனான். ஆனா அந்த காளை மாட்டுக்கு கிட்டத்தட்ட அடிமாடு விலையை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த விலையில பைக்கை வாங்க முடியாது அப்படின்னு கேசவ அங்கிருந்து திரும்பி வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தான். அப்போ திடீர்னு ஆத்தங்கரையோரமா அந்த காளை மாடு அங்கேயே நின்னுடுச்சு. கேசவா கயிறு பிடிச்சி எவ்வளவோ இழுத்தான். ஆனா கொஞ்சம் கூட அந்த காளை மாடு அசையவே இல்லை. கேசவனுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அந்த காளை மாட்டை போட்டு பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சான். ஆனாலும் எவ்வளவு அடி தாங்கினாலும் தாங்குதே ஒழிய அங்கிருந்து ஒரு நொடி கூட அசையல. கேசவா எப்படியாவது அந்த காளை மாட்டை வீட்டுக்கு கூட்டிட்டே போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த காளை மாட்டு மேல ஏறி உக்காந்தான். அது வரைக்கும் என்னதான் இழுத்தாலும் அசையாத அந்த மாடு கேசவன் ஏறி முதுகுல உக்காந்த உடனே அங்கிருந்து ரொம்ப வேகமா அந்த காளை மாடு கேசவனை சுமந்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுச்சு. அட, இத்தனை நாள் வரைக்கும் பக்கத்து ஊருக்கு போறதுக்கு வண்டி வேணும்னு யோசனை ஒழிய இந்த மாடே ரொம்ப ஸ்பீடா தானே நடக்குது, பேசாம நாளைக்குல இருந்து மாட்டு மேலேயே போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணான். எப்பவும் போலவே பாலை கறந்தான். அந்த பால் கேனை கொண்டு போய் மாட்டோட முதுகுல போட்டுட்டான். அதுக்கப்புறமா கேசவா ஏறி உக்காந்துக்கிட்டு பக்கத்து ஊருக்கு பால் வியாபாரத்துக்கு போனான். அவன் கொடுக்கறது சுத்தமான பால் அப்படிங்கறதுனால அந்த ஊஜனங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா அந்த பாலை வாங்கிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. இப்படி ரெண்டே ரெண்டு மாசத்துல வந்த வருமானத்துல கேசவா இன்னும் 2 பசுமாட்டை வாங்கினான். அந்த பால் வியாபாரம் செஞ்சு கஷ்டப்பட்டு உழைச்சி வயலை மீக்கிறதுக்கு பணத்தை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்படி 6 மாசத்துல வயலை மீக்கிறதுக்கான அளவுக்கு பணத்தை ரெடி பண்ணான். அதை கொண்டு போய் ஜமீன்தார் கிட்ட கொடுத்து என்னுடைய பத்திரத்தை திரும்ப கொடுங்க அப்படின்னு கேட்டான்.
கேசவா எப்படியாவது அதை சொந்தமாக்கிக்கிறதுக்காக கஷ்டப்பட்டது ஜமீன்தாருக்கு நல்லாவே தெரியும். எப்படியும் அவன் மீட்க கூடாது அப்படின்னு நினைச்சாலும் கூட இப்ப வேற வழி இல்லாம அவரு பத்திரத்தை கொடுத்துட்டாரு. அப்ப கேசவாவும் சந்தோஷமா அந்த பத்திரத்தை எடுத்துக்கிட்டு அவனுடைய வீட்டுக்கு வந்தான். அவன் அவனுடைய வயலை மீட்கிறதுக்கு காரணமானது அந்த காளமாடு தான் அப்படிங்கிறதுனால காளமாட்டுக்கு அவன் நன்றி தெரிவிச்சான். அடுத்த நாள்ல இருந்து அவனுடைய வயல்ல அவன் விவசாயம் செய்ய ஆரம்பிச்சான். அதே மாதிரி அந்த பால் வியாபாரத்தையும் அப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் சந்தோஷமா வாழ்ந்தான். அது ஒரு அழகான ஊரு. அங்க ரங்கையா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவன் ரொம்பவும் ஏழையா இருந்தான். ஒரு ஜமீன்தாரோட வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அந்த ஜமீன்தார் இந்த வருஷம் வயல்ல கரும்பு விளைய வச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த கரும்பு தோட்டத்துக்கு அவன் காவலுக்கு இருந்தான். கரும்பு தோட்டத்தை நல்லபடியா பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுனால அங்கேயே ஒரு சின்ன குடிசையை போட்டு அதுக்குள்ளதான் அவன் தங்கிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் ரங்கையாவோட பொண்டாட்டி குமாரி, பொண்ணு லக்ஷ்மி ரெண்டு பேருமே ரங்கையாவை பார்க்கறதுக்காக வந்தாங்க. என்னங்க இது, பொண்டாட்டி புள்ள இருக்கு அப்படிங்கிற ஞாபகம் கொஞ்சமாவது இருக்கா உங்களுக்கு? அட குமாரி, என்னை என்ன பண்ண சொல்ற? நான் உங்களுக்காக தானே கஷ்டப்படுறேன். சும்மா உக்காந்துருந்தா பணம் கிடைக்குமா சொல்லு? பணம் கிடைக்கலனா நம்ம பொண்ணை நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பி நல்லபடியாக படிக்க வைக்கிறது எப்படி? அது இல்லைங்க, இன்னைக்கு என்ன நாள்னு கூட நீங்கள் மறந்துட்டீங்களா? இன்னைக்கு நம்ம பொண்ணோட பிறந்த நாள். காலையிலேருந்து நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். உங்கள் பொண்ணு காத்துக்கிட்டு இருந்தா. ஆனால் நீங்கள் வரவே இல்லைல்ல. பொண்ணோட பிறந்த நாள் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ரங்கையா அதை மறந்ததுக்கு வருத்தப்பட்டான். அவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவனுக்குன்னு சொந்தமா வயல் இருந்தா குழந்தை கூடவே இருக்கலாமே அப்படின்னு யோசிச்சான். ஆனா விவசாயம் செய்ய அவன்கிட்ட வயல் கிடையாது. எப்படியாவது கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்து ஒரு வயலை வாங்கி பொண்டாட்டி குழந்தையோட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு யோசிச்சான். அதுக்கப்புறமா அப்பாவோட கையை பிடிச்சு அம்மா பக்கத்துல கொண்டு வந்து நிப்பாட்டினா லக்ஷ்மி. அதுக்கப்புறம் அவங்க கையில அச்சதையை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு அவங்க காலை தொட்டு கும்பிட்டா. அப்பா அம்மா ரெண்டு பேருமே பொண்ணு நல்லா இருக்கட்டும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா ரங்கையா கரும்பு தோட்டத்துக்குள்ள போய் சில கரும்புகளை பறிச்சுட்டு வந்து அதை பொண்ணு லக்ஷ்மி கிட்ட கொடுத்தான். அப்பா கிட்ட உன் பிறந்த நாளுக்கு கொடுக்க எதுவுமே இல்லம்மா, இந்த கரும்பை சாப்பிட்டு வாயை இனிப்பாக்கிக்கோமா அப்படின்னு அந்த கரும்பை லக்ஷ்மி கிட்ட கொடுத்தான். அப்படி அன்னைக்கு நாள் பூரா லக்ஷ்மி குமாரி ரெண்டு பேருமே ரங்கையா கூடவே இருந்து சமைச்சு சாப்பிட்டாங்க. சாயந்தரம் நேரம் ஆனதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேருமே கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. அடிக்கடியாச்சும் வீட்டுக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா ரங்கையா தோட்டத்துக்குள்ள காவலுக்கு நிக்கிறதுக்காக போனான். ஆனா அங்க போய் பார்த்தப்போ ஒரு இடத்துல கரும்பு யாரோ வெட்டியிருந்த மாதிரி தோணுச்சு. ரங்கையாவுக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. யாரோ திருடனுங்க தான் வந்திருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்ட ரங்கையா தோட்டத்தை சுத்தி எப்படியாவது வேலி போடணும், அப்பதான் திருடனுங்க வரமாட்டாங்க அப்படின்னு நினைச்சு அந்த தோட்டத்தை சுத்தி வேலி போடுறதுக்கான அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்போ ஒரு நாள் ஜமீன்தாரு தோட்டத்தை பார்க்கறதுக்காக வந்திருந்தாரு. தோட்டத்தை சுத்தி இருக்கிற வேலியை பார்த்து இதை யார் போட்டது அப்படின்னு ரங்கையா கிட்ட கேட்டாரு.
ஐயா, 2 நாளைக்கு முன்னாடி என் பொண்ணுக்கு பிறந்த நாளுன்னு பொண்ணு பொண்டாட்டியும் இங்கே வந்திருந்தாங்க. அப்போ கொஞ்ச நேரம் என் பொண்ணு கூட இருக்கலாமே அப்படின்னு அசந்து அவங்க கூட இருக்கிற நேரத்தில் யாரோ இங்கே வந்து கரும்பு திருடிட்டு போயிட்டானுங்க ஐயா. அதை பார்த்து நான் ரொம்பவே பயந்துட்டேன். உங்ககிட்ட சொல்லலான்னு தான் நினச்சேன். நீங்கள் பதட்டப்படுவீங்கன்னு சொல்லலை. அதனால தான் நான் இந்த வேலியை 2 நாளில் போட்டு முடிச்சிட்டேனுங்க ஐயா. கஷ்டப்பட்டு ரங்கையா வேலி போட்டதை பார்த்து ஜமீன்தாரு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அவனுக்கு கொஞ்சம் பணத்தையும் கொடுத்தாரு. ரங்கையா, நான் உன் மேல வச்சிருந்த நம்பிக்கைய நீ காப்பாத்திக்கிட்ட. உண்மையிலேயே இந்த வயலுக்காக நீ ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்ப. தோட்டத்தை காவலு காக்கிறதுக்காக எப்போ குடிசை போட்டு இங்கேயே தங்கனியோ அப்பவே நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீ ரொம்ப நல்ல குணம் இருக்கிறவன் அப்படின்னு சொல்லி ஜமீன்தார் அங்கிருந்து போயிட்டாரு. ஆனா அன்னைக்கு நைட்டும் சில பேர் திருடனுங்க ரங்கையா போட்டிருந்த அந்த வேலியை உடைச்சு அங்கிருந்து சில கரும்பை வெட்டிக்கிட்டு எடுத்துக்கிட்டு போயிட்டானுங்க. இது ரங்கையாவுக்கு தெரியாது. அடுத்த நாள் காலையில எழுந்திருச்சு பார்த்தா உடஞ்சிருக்கிற வேலியை பார்த்து திருடு போயிருக்கிற கரும்பை பார்த்து ரங்கையா ரொம்ப வருத்தப்பட்டான். இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு ரங்கையா யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்புறம் ஏதோ அவனுக்கு ஞாபகம் வந்து எப்படியாவது இந்த திருடனுங்களை தடுத்தே ஆகணும்னு சொல்லி மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு எப்படியாச்சும் நம்ம மேல இருக்கிற நம்பிக்கையை நாம காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு உடனே அவன் காட்டுக்கு போய் சில இலைகளை பறிச்சுட்டு வந்தான். அதுல இருக்கிற இலைகள் எல்லாத்தையுமே ஒரு உரல்ல போட்டு அதை இடிச்சு அந்த ரசத்தை எடுத்துக்கிட்டு ஒரு பாட்டில ரொப்பி வச்சான். அதுக்கப்புறமா அந்த இலை ரசத்தை எடுத்துட்டு போய் அவன் வேலியை சுத்தி வயலுக்கு போட்டு விட்டான். அதுக்கப்புறமா அவன் பாட்டுக்கு குடிசையில வந்து படுத்து தூங்கிட்டான். அன்னைக்கும் திருடனுங்க தோட்டத்துக்கு வந்தானுங்க. கரும்பு வெட்டி எடுத்துட்டு போக பார்த்தானுங்க. ஆனா அந்த கரும்பு வெட்டி எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கும்போது ரங்கையா போட்டு விட்ட அந்த இலைச்சாறு அவங்க உடம்புல ஒட்டிக்கிட்டது அவங்களுக்கு சுத்தமா தெரியவே இல்லை. அடுத்த நாள் காலையில அவங்க எழுந்திருச்சு பார்க்கும்போது உடம்பெல்லாம் கட்டி கட்டியா வந்திருந்துச்சு. அதை பார்த்து திருடனுங்க 2 பேருமே ரொம்ப பயந்துட்டானுங்க. அப்போ இந்த பக்கம் ரங்கையா உடனே அடுத்த நாள் காலையில ஜமீன்தார் கிட்ட வந்து அவன் பண்ணது என்ன அப்படிங்கறத பத்தியும் ஒரு தண்டோராவையும் போட சொன்னான். ஜமீன்தாரும் ரங்கையா சொன்ன மாதிரியே ஊருக்குள்ள தண்டோரா போடுறேன்னு சொன்னாரு. ஒரு ஆளை வர சொல்லி அவன்கிட்ட விஷயத்த சொல்லி தண்டோரா போட வச்சாரு. அந்த ஆளு இப்படி சொன்னான், கேளுங்கப்பா கேளுங்க, நம்ம ஜமீன்தாரோட கரும்பு தோட்டத்துல ஒரு பெரிய பாம்பு இருக்கான். அந்த பாம்பு கடிச்சா உடம்பெல்லாம் கட்டி கட்டியா வந்துருமா. அதுக்கப்புறம் 2 நாள்ல செத்து போயிடுவோமா. அந்த மாதிரி யாராவது ஜமீன்தார் தோட்டத்துக்கு போய் உடம்பெல்லாம் கட்டி கட்டியா வந்திருந்துச்சுன்னா உடனே ஜமீன்தாரோட வீட்டுக்கு போனா அதுக்கு மாத்து மருந்து அவரே கொடுத்துருவாராமா அப்படின்னு தண்டோரை போட்டதை கேட்டு திருடனுங்க 2 பேருமே ரொம்பவும் பயந்து போயிட்டானுங்க. உடனே அந்த மாத்து மருந்து வாங்குறதுக்காக அவங்க ஜமீன்தார் வீட்டுக்கு போனாங்க. அப்போ ரங்கையா இன்னொரு இலரசத்தை கையில வச்சிருந்தான். அதை கொடுத்து உடம்புல கட்டி இருக்கிற இடத்துலலாம் தடவிக்கோங்க அப்படின்னு சொன்னான். திருடனுங்க உடனே அந்த மருந்தை வாங்கி உடம்புல கட்டி வந்திருக்கிற இடத்துல எல்லாம் தடவுனானுங்க.
அது வரைக்குமே எரிச்சல் தாங்க முடியாத அந்த ரெண்டு பேரும் இப்ப கொஞ்சம் எரிச்சல் அடங்குனதுனால சமாதானமா இருந்தாங்க. ஐயா, உங்களால தான் நாங்க உயிர் பழிச்சோம் ஐயா, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்பும் போது ஜமீன்தார், உங்களுக்கு பட்டிருக்கிறது வெறும் அரிப்பு எடுக்கிற மருந்து மட்டும்தான், அதனால தான் உடம்பெல்லாம் அரிப்பு வந்திருக்கு. நான் என் தோட்டத்துல பாம்பு இருக்குன்னு தண்டோரை போட்டது எல்லாமே போய் தான் அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்களை ஏற்கனவே வர வச்சிருந்தாங்க. போலீஸ்காரங்களும் அந்த திருடனுங்க ரெண்டு பேரையுமே அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டானுங்க. ரங்கையாவோட புத்திசாலித்தனத்தை பார்த்து ஜமீன்தார் ரொம்ப சந்தோஷமா அவனுக்கு கொஞ்சம் வயலை கொடுத்தாரு. இனிமே சொந்தமா வயல்ல விவசாயம் செஞ்சு பொழைச்சிக்கோ அப்படின்னு சொன்னாரு. அந்த வயல் வந்த விஷயத்த சொல்றதுக்காக வீட்டில் வந்து பொண்ணுக்கிட்டையும் பொண்டாட்டிக்கிட்டையும் ரங்கையா சந்தோஷமா அந்த விஷயத்த சொன்னான். அன்னையில இருந்து அவனுடைய சொந்த வயல்ல விவசாயம் செஞ்சுக்கிட்டு ரங்கையா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தான்.